மேற்கு வங்காளத்தில் பிறந்து வளர்ந்தவர்தான் நடிகை சுவலக்ஷ்மி. வங்காள இயக்குனர் சுஜித்ரே இயக்கிய உட்டோரன் என்ற படத்தின் மூலம் திரையுலகிற்கு கதாநாயகியாக அறிமுகமானார் சுவலக்ஷ்மி. சிறந்த திரைக்கதைக்கான தேசிய திரைப்பட விருதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டில் இந்த படம் பெற்றது. மேலும் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு ஆசை படத்தில் அஜித்திற்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார் சுவலக்ஷ்மி. முதல் படத்திலே யார்டா இந்த நடிகை என்று வியந்து பார்க்கும் அளவிற்கு தமிழ் ரசிகர்களின் மனதில் குடியேறினார். அதன் பிறகு கார்த்திக் ஜோடியாக gokulathil seethai படத்தில் நடித்தார். இது தவிர nilaave va, நீ வருவாய் என, ponmanam, மாயி, pottu amman உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். குறுகிய காலத்தில் பல படங்களில் நடித்து மக்களின் மனதில் நீங்கா வண்ணம் இடம் பிடித்தார் சுவலக்ஷ்மி. கடைசியாக இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நதிக்கரையினிலே என்ற படத்தில் நடித்திருந்தார். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஸ்வாகாடோ பானர்ஜி என்பவரை திருமணம் செய்து கொண்டு சினிமாவில் இருந்து விலகினார் சுவலக்ஷ்மி. கணவருடன் பல நாடுகளில் வாழ்ந்த சுவலக்ஷ்மி தற்பொழுது சான் பிரான்சிஸ்கோவில் வசித்து வருகிறார். அவரை மீண்டும் நடிக்க வைக்க சில முன்னணி இயக்குநர்கள் முயன்றார்கள். குறிப்பாக சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தில் நடிக்க இயக்குனர் மோகன் ராஜா அழைத்த பொழுது நடிக்க மறுத்துவிட்டார். இதே போன்று M Kumaran son of Mahalakshmi படத்திலும் நடிக்க வைக்க முயற்சித்தார். அவர் மறுத்துவிட்டதால் நதியா நடித்தார். இது போன்ற பல ரீஎன்ட்ரி வாய்ப்புகளை மறுத்த சுவலக்ஷ்மி சான் பிரான்சிஸ்கோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி வருவதாக குறிப்பிடப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.